ஏனாதி நாயனார் ஒரு பெரியவர் இருந்தார். ஏனாதி நாயனார்னு அவருக்கு ஒரு எதிரி இருந்தான், அதிசூரன்னு பேரு. தினமும் சண்டைக்கு போவான். யோ ஏனாதி சண்டைக்கு வா, சண்டைக்கு வாடா. என்னடா இவன் வடிவேல் மாதிரி நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் இவர் போய் ஓங்கி ஒரு அரை ஒரு சுத்திட்டு போயிடுவான். திரும்ப அடுத்த நாள் போய் நல்லா சாப்பிட்டுட்டு சண்டைக்கு வருவான். ஏனாதி சண்டைக்கு வா, நேற்று தான் அடி வாங்கினேன், அது போன மாதம். என்னடா இவன் அது இந்த கொசு தொல்லை தாங்க முடியலையேன்னு ஏனாதி நாயனார் பார்த்தார். திரும்ப ஓங்கி அடிப்பார், ஓடி போயிடுவான். இப்படியே ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கிடையாது, பல வருஷமா டெய்லி சண்டைக்கு வருவான். இவன் அடி வாங்கிக்கிட்டே போவான். ஒரு நாள் அவனுக்கும் ஒரு சூழ்ச்சி வந்தது. சரி, இந்த ஏனாதி யாரு, இவருடைய ஹிஸ்டரி என்ன, வரலாறு என்ன? ஏனாதி திருநீர் பூசுகிற அடியார். எந்த சிவனடியார் வந்தாலும் திருநீர் பூசினாலும் தன் உயிரையே கொடுப்பார் என்கிற சூத்திரத்தை தெரிந்து கொண்டான். அவருடைய எப்படி விக்ரமாதித்தனுடைய உயிர் 7 கடல் கடந்து 7 மலை கடந்து அந்த கிளியில உயிர் இருந்ததோ, அந்த மாதிரி நாயன்மாருடைய உயிர் எங்க இருந்ததுன்னா அவங்க செய்யற தொண்டுல இருந்தது, கொள்கையில இருந்தது. இதை கண்டான் அதிசூரன் என்கிற மோசமானவன். பார்த்தான், நேர கடையில போய் சித்திரவ விபூதியை ஒரு 8 நாவுக்கு வாங்கினான். எப்படி பூசணும்னு தெரியல. இந்த திடீர்னு சிவனடியாரா வந்தவங்க பார்த்தீங்கன்னா திருநீர் பூச தெரியும், கண்டுபிடிச்சிடலாம். அவங்கெல்லாம் பஞ்சத்துக்கு சாப்பாட்டுக்கு வர்ற சிவனடியார்னு பேர். அந்த மாதிரி இவன் என்ன பண்ணா, விபூதியை வாங்கினா. விபூதியை வாங்கி எப்படி பூசணும்னு தெரியல. முகத்தை எல்லாம் விபூதி பூசிக்கிட்டான், நெத்தியில பூசிக்கொண்டான், உடம்பெல்லாம் பூசிக்கொண்டான், ருத்ராட்ச மாலையை வாங்கி கழுத்துல அணிந்து கொண்டான். முகத்துல நேர கேடயத்தை, இந்த கத்திக்கு ஒன்று இருக்கும் கேடயம், ஒரு இட்லி கொப்புற மூடி மாதிரி இருக்கும் கேடயம் உண்டு. இந்த அதிசூரன் என்ன பண்ணா, அதிசூரன் நேரா வந்தான், ஒரு மரப்பலகையை வைத்துக்கொண்டு மூடிக்கொண்டே வந்தான். வந்தவர் முன்னே நின்றான். யார்? நம்முடைய ஏனாதி நாயனார் திருமுன்பு வந்து நின்றான். ஏனாதி சண்டைக்கு வா, சண்டைக்கு வா என்றான். ஏய், இன்னைக்கு வந்துட்டியாடா, உன்னை இன்னைக்கு ஒழிக்காம விட மாட்டேன் பார் அப்படின்னு பெரிய கையில இருக்கிற கத்தியை உருவினார் நம்முடைய ஏனாதி நாயனார். அப்படியே பக்கத்துல வந்தான். யாரு? இந்த ஐசூரன். முகத்தை மூடிக்கினே வந்தான். பக்கத்துல வந்த பொழுது தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டிருக்கிற அந்த கேடயத்தை சற்றே கீழே இறக்கினான். ஹா, கண்டபோதே கெட்டேன், கண்டபோதே கெட்டேன், அண்டர்பிரான் சீரடியார் இவராயினார். சேக்கிழார் எழுதுகிறார், பார்த்த மாத்திரத்திலேயே அவன் நெற்றியிலே திருநீர் இருந்தது. பார்த்த சொன்னார், கண்டபோதே கெட்டேன், அண்டர்பிரான் சீரடியார் இவராயினார், ஆதலால் அவர் தொழும் தன்மை ஆயினன்.
அதிசூரா, நேற்று வரைக்கும் நீ திருநீர் பூசல, ருத்ராட்சம் அணியவில்லை, இன்று அணிந்திருக்கிறாய், நீ சிவனடியார், இனிமேல் அடியார்க்கு அடியேன், உன்னுடைய ஏவல் கேட்பது என்னுடைய கடமை அப்படி என்று சொல்லி அவன் காலில் வந்து விழுந்தவர் நம்முடைய ஏனாதி நாயனார். வந்தவன் தன்கடன் முடித்து சென்றான். நீங்க இதை பார்க்கும் பொழுது நகைச்சுவையா தெரியும், என்னையா ஒரு திருநீருக்காக ஏன் உயிரை விடணுமா? இப்ப நாயன்மார்கள் வரலாறுலேயே ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. இதுக்கு நேர்மாறு வரலாறு சத்தி நாயனார் வரலாறு, இதுக்கு நேர்மாறான வரலாறு எறிபத்த நாயனார் வரலாறு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் இப்படி ரொம்ப எதிர்ப்பான ஒரு சைவத்தொண்டு, ஒரு பக்கம் சாத்விகமான சைவத்தொண்டு. அப்ப ரெண்டு பக்கமுமே முரண்பாடு. அதைத்தான் சொல்லுகிறார், ஊனோடு உண்டல் நன்றென ஊனோடு உண்டல் தீதன ஆன தொண்டர் அன்பினால் பேச நின்ற தன்மையான் என்று ஞானசம்பந்த பெருமான் திருவானைக்காவல சொல்லுகிறார். கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறி வைத்தது நியாயமா என்று ஒருத்தர் கேட்டார். கண்ணப்ப நாயனார் பன்றிக்கு வைத்தது சரிதான் என்று சொன்னார். இதற்கு விடையே சொல்ல முடியாது. ஆட்பாளவர்க்கு அருளும் வண்ணமும் ஆதிமாண்பும் கேட்பான் புகிலவை கிளக்க வேண்டா. சிவனுடைய காரியத்தை, சிவனுடைய தொண்டை நீ ஆராய்ச்சி பண்ணினால் நரக குழியில் போய் விழுவாய் என்று பெரிய புராணம் சொல்லுகிறது.